இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் கைலை கே கோவிந்தின் இனிய காலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதி நச்சியா ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம், ஸ்ரீ வேல் வாஸ்துசாஸ்திரம். இன்னைக்கு ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரத்தில் நல்லதொரு பதிவு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்னதான விஷயம். அதாவது மகாராஜன் திருமங்கலத்துலேருந்து ஒரு ஆயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரஸ்வதி பூனேலேருந்து என்னுடைய உயிர் தோழி, அவங்க வந்து ஒரு ஐயாயிரம் ரூபா அனுப்பிச்சிருக்காங்க, அதாவது அன்னதானத்துக்காக. அப்புறம் விஜயலட்சுமி வந்து செந்தில்குமார் திருச்செந்தூர்லேருந்து ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. விஜயலட்சுமி செந்தில்குமார் திருச்செந்தூருக்கு ஒரு ஐநூறுரூவா அனுப்பிச்சிருக்காங்க. நிச்சயமாக அன்னதானம் தான் நிச்சயமாக அடுத்த லெவல் கொண்டு போவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்லிட்டேன். நாளைக்கு அநேகமாக கிளம்பிரும்னு நினைக்கிறேன் சபரிமலைக்கு. நாளைக்கு இல்லை நாளான்னைக்குள்ளே ஒரு பத்து டன் அரிசி கிளம்பிடும். நிச்சயமாக அரிசி ரெடி ஆயிடுச்சு. வண்டிக்காக வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். மழை பெஞ்சிட்டு இருக்கிறனால நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்லபடியாக சூப்பராக அரிசி போய் சேர்ந்துடும். ஃபஸ்ட் கிளாஸ் அரிசி, ஒரே லாட்டு அரிசி. சாப்பாடு செம்மையாக இருக்குது. வடித்து நான் செக் பண்ணியே நானே பார்த்துட்டேன். ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது அரிசி, செம்மையாக இருக்குது. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நல்ல விஷயம் நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக vastu online class, offline class எல்லாமே அமாவாசையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம். இப்போ பௌர்ணமி இன்னைக்கு. நிச்சயமாக நான் அமாவாசையிலேருந்து ஆன்லைன் கிளாஸும் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கும், ஆஃப்லைன் கிளாஸும் ஸ்டார்ட் பண்ணுறதா இருக்கும். நிச்சயமாக கிளாஸில் வந்து கற்றுக்கிறவங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து கற்றுக்குங்க. ஒரு நல்ல விஷயமா நான் உங்கள்கிட்ட பார்க்குறேன். வாஸ்து உண்மையான்னு கேட்டால் நிச்சயமாக உண்மை. இந்த காற்று அதை சரி பண்ணுறது தான் வாஸ்து. வாஸ்து வந்து ஒரு பெரிய கடல், ஜோதிடம் ஒரு பெரிய கடல். ஜோதிடம் வந்து நான் தவறாக சொல்ல, ஜோதிடம் மிகப்பெரிய கடல், வாஸ்து மிகப்பெரிய கடல். ரெண்டுமே ஒரு பெரிய கடல் தான். வாஸ்து தெரிஞ்சவங்களுக்கு ஜோதிடம் தெரியக்கூடாது, ஜோதிடம் தெரிஞ்சவங்களுக்கு வாஸ்து தெரியக்கூடாது. வாஸ்துங்கிறது ஒரு பெரிய சாம்ராஜ்யம். அதாவது universe ஓட விஷயத்தை ஏற்படுத்தக்கூடியது வாஸ்து. உங்கள் ஜாதக கட்டத்தை மாற்ற முடியாது, நீங்கள் பிறந்த பிறப்போட கட்டடத்தை மா கட்டத்தை மாற்ற முடியாது. ஆனால் ஒரு வாஸ்துப்படி வீட்டில் இருக்கும் பொழுது விதியை மதியால் வெல்லலாம், அவ்வளோதான் விஷயம். எல்லாருமே தான் இருக்காங்களே சார் அப்படின்னா எந்த த தவறு பண்ணுறீங்களோ அந்த தவறோட பாதிப்போடு இருப்பீங்க, அவ்வளோதான். பாதிப்பை சொல்லணும்னு உங்களை பயமுறுத்தணுங்கிற விஷயம்லாம் கிடையாது. ஒரு அற்புதமான விஷயம் நேற்று நான் கண்ட விஷயம். ராத்திரி என்னுடைய தோழி வந்து ஃபோன் பண்ணுறாங்க மைசூர்லேருந்து. ஒரு ரெண்டு நாளாக என்கிட்ட கால் பண்ணுறாங்க. நான் திருவனந்தபுரத்தில் இருக்கிறையும் பேசுகிறாங்க, அப்புறம் நேற்றும் பேசுகிறாங்க. எனக்கே ஒரு வாஸ்துக்காரன் ஏகப்பட்ட வாஸ்துக்காரங்களை பார்த்தாங்களாம். ஆனால் நான் சொல்லக்கூடிய நுணுக்கமான விஷயத்தை எந்த வாஸ்துக்காரருமே சொல்லிங்க கையிலே அப்படின்னாங்க. அதுதான் உண்மை. ஒரு தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து அவங்க வீடு. ஆக்சுவலாக தெற்குலேயும் ரோடு, மேற்குலேயும் ரோடு. இதில் வீடு கட்ட முடியுமா சார் அப்படிங்கிற கட்டலாம், எனக்கு ஒன்றுமே இல்லை. தெற்கு மேற்கு ரோடாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக கட்டலாம். அதாவது தெற்கில் ஒரு ரோடு, மேற்கில் ஒரு ரோடு. அது வந்து நேராக மேற்கு ரோடு மட்டும்தான் நேராக போகுது தெற்கை நோக்கி. இந்த தெற்கு ரோட இதோட கட்டாயிடுது, டி ஜங்ஷன் மாதிரி. அப்போ தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து. இது யாரை உருவாக்குனா ஒரு டாக்டர்கிட்ட இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு மெடிக்கல் சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட இருந்தால் பிரச்சனை இல்லை, கட்டிக்கலாம். இதில் இன்னொரு விஷயமும் அந்த இடத்துல இருக்குங்கிறத யாருமே கண்டுபிடிக்க முடியல. அவங்க இடத்துக்கே வடமேற்கு வடக்குல, ஆக்சுவலாக வடமேற்கு மேற்குல, வடக்குல இல்லை சாரி, வடமேற்கு மேற்குல சூப்பராக நாலு வீட்டுக்கு போகிற ஒரு பாதை, சந்து பாதை இருக்கு. நான் சொன்னேன் அவங்கள்ட்ட, தென்மேற்கு தெற்கு தெருக்குத்து ஒரு ப்ளஸ் இருக்கு சார், ஒரு மைனஸ் இருக்கு சார். ப்ளஸ்ஸுக்கு மைனஸும் சரியா போச்சு, நிச்சயமா இதில் வீடு கட்டுங்க சார். அவங்களுடைய கேள்வி என்ன கேள்வி அப்படின்னா, தெற்குல இருக்கு சார் எனக்கு இடம், நான் காம்பவுண்ட் போடணுமா சார் அப்படின்னா, எனக்கு அந்த அதில் ஒரு உடன்பாடு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீடு ஆக்சுவலாகவே கிழக்கும் வடக்கும் மூடப்பட்ட வீடு. ஒரு கிழக்கு மூடிடுச்சு, ஒரு வடக்கு மூடிடுச்சு அப்படின்னா அந்த வீட்டில் யாராக இருந்தாலும் இருக்க முடியாது. வெளிநாடு, வெளியூர் வெளிநாடு தான். அப்போ கிழக்கு மூடப்பட்ட வீட்டில் நான் சொன்னேன், கிழக்கில் ஒரு ரெண்டு அடியாவது சந்து வைங்க, வடக்கில் ஒரு ரெண்டு அடியாவது ஒரு மூணு அடியாவது சந்து போடுங்க. மூணு அடி போதும். செப்டிக் டேங்க்கு, பயோட்ரிக் செப்டிக் டேங்க்கு ரெண்டரை அடி தான், ரெண்டரைக்கு ஆறு இருக்குது. பயோட்ரிக் வாங்கி அழகாக வச்சுங்க உள்ள. உண்மையாக சொல்கிறேன், இடத்த வேஸ்ட் பண்ணாதீங்க. நல்லா ஒரு மூணு அடி வடக்கில், ஒரு கிழக்கில் ஒரு ரெண்டு அடி. அவங்க வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அடிக்கணக்கு பார்க்குறதா இது கணக்கு பார்க்க, எனக்கு அதில் உடன்பாடே கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் அடிக்கணக்கில் பார்க்குறோம், ஆந்திராவில் யார் பார்ப்பா, கர்நாடகாவில் யார் பார்க்குறா, மைசூரில் யார் பார்க்குறா, ஏன் தெலுங்கானாவில் யார் பார்க்குறா? அடிக்கணக்கு எங்கேயுமே பார்க்க மாட்டாங்க. நம்ம மட்டும்தான் அடிக்கணக்கு பார்த்துட்டு அலையிறோம். ஒரு வீட்டுக்குள்ளே காற்று சரியாக வந்தால் உங்கள் மூளை வேலை செய்யும். சயின்ஸு சார், வாஸ்துனா சயின்ஸு சார், சயின்ஸு சார், இது ஜோ சயின்ஸு சார், முழுக்க முழுக்க சயின்ஸு. அப்போ உங்கள் வீட்டுக்குள்ளே காற்று வரணும், சூரிய வெளிச்சம் வரணும், கிழக்கு திறந்துருக்கணும், வடக்கு திறந்துருக்கணும். அப்போ சூப்பராக வீடு கட்டலாம். கட்டலாம்னா கட்டலாம், அட்டகாசமாக கட்டலாம். தெற்கு பார்த்த மனை அரசனையும் அரசாளும், மேற்கு பார்த்த மனை மேலை நாட்டு உறவை ஈர்க்கக்கூடிய மனை, அற்புதமான மனை. இவங்க வீட்டுக்கு வடமேற்கு மேற்கு சந்து தெருக்கூத்து இருக்கு, நல்ல தெருக்கூத்து இருக்கு. நூறு சதவீதம் சூப்பராக வீடு கட்டலாம். தெற்குல அழகாக எடுத்தோடனே ஒரு ப்ளோயர் போட்டு மாடி படிக்கட்டை போட்டு அழகாக, அதுக்கப்புறம் ஒரு ராஜநிலையை வச்சு விட்டு ஹால் போய் அதில் பிரம்மஸ்தானம் எடுத்து கரெக்டாக நைட்டு மணி பன்னெண்டு மணிக்கு வேலை நடக்குது. மாஸ்டர் பெட்ரூம் போட்டு அதுக்கு ஒரு அட்டாச்சு ஆகிட்டு பூஜை ரூம் தனியாக போட்டு வடமேற்கில் வந்து தெற்கு பார்த்த மனைக்கு நூறு சதவீதம் நீங்கள் வந்து வடமேற்கில் வந்து கிச்சன் வச்சுக்கலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் வச்சுக்கலாம், டூ ஹண்ட்ரட் பர்சன்டே வச்சுக்கலாம். அதுக்கு ஒரு டைனிங் போட்டாச்சு. வீடு வந்து சதுரம் சமம் பக்கா. தெற்கு பார்த்த மனைக்கு தெற்கு வாசல் ப்ளஸ் வடக்கில் ஒரு வாசல்.
நேரு வாசல் வச்சாச்சு, நேராக வாசல் வச்சாச்சு, உச்ச பகுதியில் நேராக வாசல். தெற்கு பார்த்த மனைக்கு நீங்கள் நிச்சயமாக நான் இன்னமும் சொல்கிறேன், தெற்கு பார்த்த மனைக்கு தங்க முட்டை வாத்து போடுற வாசல் தான் தென்மேற்கு தெற்கு வாசல், தென்கிழக்கு தெற்கு வாசல், உச்ச வாசல். தெற்கு பார்த்த மனைக்கு தங்க முட்டை போடணும் அப்படின்னா பொன் முட்டை இடுவோம் விஷயம் வாசல் எதுன்னு கேட்டீங்கன்னா தெற்கு வாசல் தான். உண்மையா சொல்றேன், எங்க அக்காவுக்கு தெற்கு பார்த்த மனையில ஒரு வீடு கட்டி கொடுக்குறாங்க. மச்சான் வந்து வடக்கு மனை தான் வேணும், வடக்கு மனை தான் வேணும் புடிவாதம் பண்ணார். அந்த எங்க எங்க அக்காவுக்கு இலவசமா எங்க பெரியப்பாவும் பெரியம்மாவும் கொடுத்த மனையில கட்டுங்க மச்சான், நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் சொல்றேன். அது முன்னாடி வரைக்கும் என் மச்சான் எப்படியோ இருந்தார். ஆனா அந்த வீடை மனையை கட்டினவுடனே பையனுக்கு நல்ல வேலை, பொண்ணுக்கு நல்ல வேலை, பையனுக்கு நல்ல கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுச்சு, குழந்தை பிறந்துருச்சு, அவ்வளோ விஷயம். அரசனையும் அரசாலும் பால்மா பால்கார வந்துட்டாரு. தெற்கு பார்த்த மனை நிச்சயமாக பொன் முட்டையிடும் வாத்து மாதிரி. அப்ப தெற்கு பார்த்த ம வாசல் தலைவாசல் நிச்சயமா வைங்க. உங்க வீட்டில் அமோகமா இருக்கும், சிறப்பா இருக்கும், சீரும் சிறப்பாக இருக்கும். தெற்கு பார்த்த மனையில் நான் கிழக்கில் தான் வாசல் வைப்பேன், இல்லை நான் வடக்கில் தான் வாசல் வைப்பேன் அப்படின்னு அட அடம் பிடிக்காதீங்க. தெற்கு பார்த்த மனையில் தெற்குல உச்ச பகுதியில் வாசல் வைங்க, தைரியமாக வைங்க, நம்பி வைங்க. வடமேற்கில் கிச்சன் போட்டுங்க, ஒன்றும் பாதிக்காது, நல்லபடியாக இருப்பீங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன். தெற்கு பார்த்த மனை தென்கிழக்கு தெற்கு உச்ச வாசல் பொன் முட்டையிடும் வா வாசல், அப்படியே செம்ம வாசல், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நிச்சயமா. உங்களுக்கு வடக்குல நிச்சயமா வாசல் இருக்கணும். வடக்குலையோ கிழக்குலையோ வச்சுங்க, எனக்கு அதுக்குள்ள விஷயம் இல்லை. ஏன்னா ஒரு வீட்டுக்கு தெற்கு பார்த்த மனைக்கும் மேற்கு பார்த்த மனை, இல்லை வடக்கு பார்த்த மனை, கிழக்கு பார்த்த மனை, எந்த மனையாக இருந்தாலும் இரண்டு வாசல் வைக்கணும் என்னை பொறுத்த வரைக்கும், அவ்வளோதான். இல்லை நாலு வாசல் வச்சுங்க, எனக்கு ஒன்றும் இல்லை ஆப்ஷனு. ஆனால் நிச்சயமாக நான் சொல்லக்கூடியது உண்மையான பதிவு. பயப்படாமல் நம்பி வீடை வந்து சதுரம் செவ்வாய் போடுங்க. ஒவ்வொரு அறையும் சதுரம் செவ்வமாக இருக்கணும். வீடு வந்து எந்த இடத்துலையும் வளரக்கூடாது, கட்டாகக்கூடாது, உள்ள சந்துக்குள்ளே போய் போகிற மாதிரி அமைக்கக்கூடாது. வீடு எப்படி வெளியில் சதுரம் செவ்வகமோ அது மாதிரி வீட்டுக்குள்ளேயும் சதுர செவ்வகம் அமையும். உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். ஒரு தவறான தெருக்கூத்து, ஒரு மைனஸ் இருக்குது, ஒரு ப்ளஸ் இருக்குது, ஒரு ப்ளஸ்ஸுக்கு மைனஸுக்கு சரியாக போச்சு. இந்த வீடு கட்டலாமானா கட்டலாம். அவங்க வெளியூரில் மைசூரில் இருக்காங்க, தமிழ்நாட்டில் வீடு கட்ட போகிறவங்க சின்ன வீடு நிச்சயமாக கட்டலாம், ஒரு பெரிய வாழ்க்கையில உருவாக்கும். அப்போ ஒரு தவறான மனை இருக்குது, தெருக்கூத்து இருக்குது, ஒரு நல்ல தெருக்கூத்து இருக்குன்னா ஒரு ப்ளஸ்ஸு மைனஸ் சரியாக போச்சு, நிச்சயமாக நல்ல விஷயம். கட்டலாம் வீடு, நீங்கள் கட்டலாம், ஹண்ட்ரட் பர்சன்ட் கட்டலாம். இதை என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வீடு வந்து கிழக்கில் வந்து மூடப்பட்ட வீடு, வடக்குலையும் மூடப்பட்ட வீடு. இப்போ நான் என்ன சொல்லிட்டேன், அது எவ்வளோ இடம் போனாலும் பரவாயில்ல, கிழக்கில் வந்து ஒரு ரெண்டு அடியோ மூணு அடியோ விடுங்க, வடக்கில் வந்து ஒரு மூணு அடி நாலு அடியோ விடுங்க, உங்கள் வீடு நல்லா இருக்கும், நிச்சயமாக சுபிட்சமாக இருப்பீங்க. ஏற்கனவே வடக்கு வந்து ஆக்சுவலாகவே திறந்துட்டீங்க, இப்போ கிழக்கையும் திறந்துட்டீங்க. தெற்கு வந்து ஆக்சுவலாக உங்களுக்கு தெரு, மேற்கும் தெரு நல்லா ஜன்னல் வச்சு ஜம்முன்னு கட்டலாங்க அப்படின்னு சொன்னேன். நிச்சயமாக இதுதான் உண்மையான விஷயம். அந்த வீட்டில் ஃபஸ்ட் எடுத்தோடனே ப்ளோயரு, அந்த ப்ளோயரில் ஃபஸ்ட் எடுத்தோடனே சில்வரில் கேட்டு போட்டுங்க. ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கம் வேணும். பின்னாடி கொல்லப்புறத்தில் வேணால் இரும்பு கேட்டு போட்டுங்க, சனியோட ஆதிக்கம் இருக்கட்டும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் முன்னாடி சில்வர் கேட்டு போட்டுங்க. அதுக்கப்புறம் நிலம் வைக்கணும்னா வச்சுக்கோங்க. அதில் வந்து மாடிக்கு போகிறதுக்கு அற்புதமான விஷயத்தை ஏற்படுத்தினா நிச்சயமாக அந்த நான் டிராயிங் நேற்று ரொம்ப எனக்கு மனதார பிடிச்சி அந்த அம்மா ஒரு அஞ்சாறு அஞ்சு டிராயிங் நாலு டிராயிங் அனுப்பிச்சாங்க. நான் சரியாக கவனிக்கல, அதெல்லாம் அப்படியே தூக்க கலக்க வர பசியில் வர நிச்சயமாக போட்டு கொடுத்தேன். இதுதான் உண்மை. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நான் டிராயிங் போனால் நிச்சயமாக டிராயிங் போட்டு தரேன். ஆமாம், டிராயிங் வந்து பக்காவாக போட்டு தரேன். சதுர செவமாக வச்சு வீட்டுக்கு மனை ம மனைக்கு பிரம்மஸ்தானம் பார்க்கணும், வீட்டுக்கும் பிரம்மஸ்தானம் பார்க்கணும், ரெண்டுமே பார்க்கணும். உண்மை. உங்களுக்கு வாஸ்துல சந்தேகம் இருக்கா நிச்சயமாக கால் பண்ணுங்கள், சொல்லித்தரேன். சார் எனக்கு வாஸ்தே நீங்கள் கற்றுக்கலாம். ஆன்லைன் கிளாஸ் இருக்குது, ஆஃப்லைன் கிளாஸ் இருக்குது, நிச்சயமாக வாங்க. எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு, எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழுங்கிற நம்பருக்கு நிச்சயமாக கால் பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நான் ஆன்லைன் கிளாஸ் ஆஃப்லைன் கிளாஸ் நான் தான் எடுக்க போகிறேன். வருகின்ற அமாவாசையிலேருந்து தொடங்கலான்னு இருக்கேன். அது திருச்சியில் சமயபுரத்தில் தான் நான் முத முதல்ல எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா மகமாய மாரியம்மனை முன்னிலை வச்சு நான் தான் நம்ம இருக்கக்கூடிய இடத்துல நம்ம தெய்வத்தை வழிபடுறது தான் சிறப்பான விஷயம். நல்லதே நடக்கும். அதே மாதிரி கேலண்டர் வேணால் நிச்சயமாக கால் பண்ணுங்கள். எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழு. ஒரு ஆளுக்கு ஒரு கேலண்டர் வாங்கிக்கிங்க. இலவசமாக தான் நாங்கள் நிச்சயமாக அனுப்புகிறோம். சொக்கு சார் சொன்னதுக்கப்புறம் இந்த கேலண்டர் என்ன கேலண்டர் காட்டுறேன். அவர் முதல்ல காட்டாமல் நம்ம காட்டக்கூடாது. அவரும் நானும் நண்பர்கள். நேற்று சொன்ன விஷயம் ஒரு வீடியோவில் சொன்னார் ஆண்டாள் கோயிலை பற்றி, அற்புதமான விஷயம். அவர் கோயிலில் அந்த ஆண்டாளை தூக்கி தலையில் வைக்கல, நான் பக்கத்தில் இருந்தேன். அதை தூக்கி வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தம் தாம்பாள தட்டில் முழுக்க தங்கத்தை கொட்டி என் கையில் குட்ரா கோவிந்து அப்படின்னார். இது பெரிய விஷயம். நான் அப்படியே சொல்லலை, அப்படியே முடியெல்லாம் எழுந்திருக்குது நிச்சயம். ஏன்னா அன்னைக்கு நான் என்னை வந்து குட்ரா அப்படின்னார். எனக்கு என்னன்னு தெரியாது. என் என் மேலே ஒரு லவ்வபிள் ஃபிகர். அதுலேருந்து தான் எனக்கு சொக்கு மேலே ரொம்ப ஆசைப்பட்டேன், பிரியப்பட்டேன். அதே மாதிரி அந்த தங்க விமானத்துக்காக அந்த அடையார் ஆனந்த பவனில் சேலத்தில் வந்து எழுதலை இருபத்தி ஏழு லட்ச ரூபா நானும் என் மாப்பிள்ளையும் உட்காந்து, நானும் என் மாப்பிள்ளை என்னுடைய தங்கச்சி வீட்டுக்காரர் ரெண்டு பேரும் உட்காந்து மூணு பேர் தான் இருபத்தி ஏழு லட்சம் ரூபாயை கட்டு போட்டு கட்டணும். உண்மையை சொல்கிறேன், மக்கள் வந்து காத்தால எட்டு மணிலேருந்து கொடுத்தாங்க. அதை வந்து அன்னைக்கெல்லாம் ஐநூறுரூவா நோட்டு கிடையாது, ரெண்டாயிரம் நோட்டு கிடையாது, ஆயிரம் ரூபா நோட்டு கிடையாது. வெறும் நூறுரூவா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, பத்து ரூபா நோட்டு, இருபது ரூபா நோட்டு இருக்கும். இதெல்லாம் போட்டு இருபத்தி ஏழு லட்ச ரூபாயை கட்டி போட்டான். கடைசி நேரத்தில் வந்து ஒரு மேடம், ஜெயந்தி மேடம் வந்து பணம் கொடுத்தா, இது கொடுத்தாங்க, செக் கொடுத்தாங்க. மொத்தம் அவங்க ஒரு ஏதோ அஞ்சு லட்சம் என்னமோ கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். இருபத்தி ஏழு லட்ச ரூபா நான் தான் கட்டு போட்டேங்க. அந்த கேஷ் கவுண்டரில் என்னை உட்கார வச்ச ஒரு சொக்கு தான். அதுதான் உண்மை. நான் நான் அது நான் ஏன் பெருமையாக சொல்லணும்னு ஆசைப்படல, இதுதான் நட்பு. நட்புக்காக வேலை செஞ்சேன். நல்ல விஷயம் நான் சொல்லலாம். அப்படியே எழுஞ்சிக்கிச்சு, எல்லாம் முடியெல்லாம் எழுஞ்சிக்கிச்சு. ஆண்டாள் கோயிலுக்கு எவ்வளோ தூரம் போயிருக்கேன். ஆளை லாரி லாரியாக கூட்டு போவேன், வேனில் கூட்டு போவேன், குட்டியான லாரி செவன் not nine எல்லாத்துலேயும் கூட்டிகிட்டு போய் வரிசையில் நிப்பாட்டி சூப்பராக தங்க விமானம் பண்ணோம். அது ஒரு பெரிய வாய்ப்பு. இப்போ சொக்கு போடுறது நானும் போகிறதில்ல, உண்மை நான் சொல்லிடுறேன். சொக்குக்கு ஒன்றுனா நமக்கு ஒன்று, நமக்கு ஒன்றா சொக்குக்கு ஒன்று, அவ்வளோதான் விஷயம். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். இருபத்தி ஏழு லட்சத்தை அப்படியே கட்டு போட்டு எண்ணி அடிக்க அப்படியே ஒரு ரூபா குறையாம க்ளீனாக அந்த தங்க விமான கமிட்டிகிட்ட ஒப்படைச்சேன். ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். இன்றைக்கி நான் சொல்லிக்க பெருமைப்படுறேன். ஏன்னா இது ஒரு பெரிய வாய்ப்பு இல்லை. ஏன்னா எங்கள் அம்மா வந்து உண்மையாக சொல்கிறேன், எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா இறந்துட்டாங்க, அப்படியே சரடு போட்டிருந்தாங்க. அந்த தங்க சரடை கொண்டு போய் சுத்த தங்கமாக மாற்றிட்டு வாடானாங்க. ஏன்னா ஆண்டாள் கோயில் கொடுத்து நம்ம போய் அங்கே குறைச்சபடி வரக்கூடாது, போய் என் தாலியை அப்படியே கழட்டி எங்கள் கையில், நாங்கள் எங்கள் அப்பா இறந்துட்டாங்க அப்படின்னா அம்மா போட்டிருக்க தாலி நாங்கள் பையன்கள்லாம் கையில் மோதிரமாக போட்டுக்குவோம் எங்கள் அம்மாவோட தாலியை. ஆனால் எங்கள் அம்மா என்ன பண்ணாங்கன்னா, எங்கள் அப்பா இறந்ததுனால எங்கள் அம்மாவோட தாலி அப்படியே எல்லாத்தையும் கழட்டி சுத்த தங்கமாக கொடுத்து மாற்றிட சொன்னாங்க. அதே மாதிரி என் பாப்பாவும் என்னுடைய என்னுடைய என்னை தூக்கி நிமிர்த்தி இன்னைக்கு இன்னைக்கு உங்கள்கிட்ட நின்று பேச வைக்கிற அளவுக்கு ஒரே காரணம் என்னுடைய பாப்பா தான். அவங்களும் அதே மாதிரி தங்கத்தை சுத்த தங்கமாக கொடுத்தாங்க. ஒரு பெரிய வாய்ப்பாக பார்க்குறேன். நான் இன்றைக்கி நல்லா இருக்கேன் அப்படின்னா ஆண்டாள் கோயிலுக்கு நான் அன்னைக்கு செஞ்ச கைங்கரியம் தான் இன்றைக்கி நான் நல்லா இருக்கேன். நிச்சயமாக தானம் தர்மத்தை பண்ணுங்க, தானத்தையும் பண்ணுங்க, தர்மத்தையும் பண்ணுங்க. இந்த கைக்கு தெரியாமல் இந்த கைக்கு கொடுத்து பாருங்க, ஒரு பெரிய மாற்றம். நான் சொல்லி காமிக்கணுங்கிற எண்ணத்துல இல்லை, அன்னைக்கு கொடுத்தாங்க, இன்னைக்கு சொல்லல நான் நினச்சிக்கிட்டேன். எங்கள் அம்மா நைட்டு நினப்பு வந்துருச்சு. எப்படின்னா, சுத்த தங்கமாக கொடுப்பா, நீ ஏன்பா போய் அதை போய் அங்கே போய் குறையக்கூடாதுப்பா. நம்ம எழுதுறது வந்து இப்போ அஞ்சு பவுன் எழுதுகிறோம், பத்து பவுன் எழுதுறோம்னா அங்கே போய் என்ன ஆகும், அது சுத்த தங்கமாக மாற்றினா குறையும்பா. அதனால போய் சுத்த தங்கமாக மாற்றி கொடுக்க சொல்கிறாங்க. ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். அதே மாதிரி எங்கள் அம்மாவுக்கு ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ கிருஷ்ணா கே கே டாட்டாஸ்னு ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணோம். அதுலேருந்து முதல் செக்கு அந்த கோவிலுக்கு ஆண்டாள் தங்கமான பண்ணிக்கு ஒரு லட்சம் கொடுத்துருந்தேன். ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன். இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கோம் அப்படின்னா அதுதான் விஷயம். விஜயவாடா கனகதுர்க்கைக்கு அஞ்சு லட்சம் கொடுத்தாச்சு. திருப்பதிக்கு எப்படியும் ஒரு கோடி கொடுப்பேன் அன்னதானத்துக்கு. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். கொடுக்குறவனுக்கு தான் இன்றைக்கி உலகமே. நிச்சயமாக கொடுத்து பாருங்க, அது ஒரு சரியான போதை, நல்ல விஷயம்தான். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஸ்ராம். மீண்டும் நாளை ஒரு தலைப்பில் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலர் நன்றி. வீரவேல் வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். வந்தே மாதரம்.